அமைச்சர் பொன்முடியின் சமீபத்திய பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாது என திமுக எம்பி கனிமொழி கண்டனம் தெரிவித்துள்ளார். எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விமர்சன செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, வணக்கம். தற்பொழுது நம்மோடு செய்தியாளர் செலினா இணைகிறார். வணக்கம் செலினா, தற்பொழுது அமைச்சர் பொன்முடியின் பேச்சு குறித்து திமுக எம்பி கனிமொழி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அமைச்சர் பொன்முடி நேற்று கலந்து கொண்ட பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் குறிப்பாக சர்ச்சைக்குரிய கொச்சைப்படுத்தும் விதமாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக ஏற்கனவே பாஜக நாராயண திருப்பதி உள்ளிட்டவர்களும் கண்டனம் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது இது தொடர்பாக திமுக எம்பி ஒரு பதிவொன்றை செய்திருக்கிறார். குறிப்பாக அமைச்சர் பொன்முடி சமீபத்தில் பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் எந்த காரணத்துக்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுக்களை கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி இலவச பேருந்து உள்ளிட்ட பல்வேறு விவகாரம் தொடர்பாக பேசியிருந்தார். அதுவும் தொடர்ந்து பேசுபொருளாக இருந்து வந்த நிலையில் நேற்று ஒரு பொதுக்கூட்ட நிகழ்வில் குறிப்பாக சர்ச்சைக்குரிய வகையில் கொச்சைப்படுத்தும் விதமாக பல்வேறு தரப்பினர்களை பேசியிருக்கிறார். இது தொடர்பாகவே ஏற்கனவே சமூக வலைதளங்களிலும் கூட அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அவருடைய பேச்சு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படி கொச்சையான பேச்சுக்களை கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்திருக்கிறார்.
செலினா, தகவலுக்கு நன்றி.